எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வீடு வந்து கட்டி புது வீடு குடி போவோம். ஒரு பழைய வீட்டில் இருந்து நம்ம ஒரு வேறு வீடு போவோம். அதே மாதிரி வீடு வாடகை இருக்கிறவங்க புது வீடு பிடிக்காம வேறு வீட்டுக்கு போவாங்க. இப்படி போகும்போது நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான பணம் வருவதற்கான நிறைய வீடியோக்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் அதையும் பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து வீடு வந்து நம்ம மாறுவோம். ஒன்று மாறுவோம், இல்லை புது வீடு குடியேற போவோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வீட்டில் வந்து எவ்வளவோ பூஜைகள் பண்ணியிருப்போம். அந்த பூஜை இந்த பூஜை இல்லை வெள்ளி செவ்வான்ட்டு நம்ம வந்து தெய்வத்தை ஆராதனை செஞ்சு நம்ம பூஜை பண்ணி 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 அந்த தெய்வத்தை வந்து நம்ம ஆகர்ஷணம் பண்ணி வச்சுருப்போம். அப்படி வச்சுருக்கும் பட்சத்தில் நம்ம திடீர்னு வீடு குடியேறி போயிடுவோம். ஒன்று புது வீடு பால் காய்ச்சி போயிடுவோம், இல்லைன்னா பழைய வீட்டிலேருந்து வாடகைக்கு புது வீடு போயிடுவோம். அப்போ நம்ம அந்த விட்டுட்டு போகிற அந்த வீட்டில் வந்து நம்மளோட அந்த தெய்வ பூஜையெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த பலன்கள் ஃபுல்லாக அந்த வீட்டிலேயே இருக்கும். அடுத்து யார் வர்றாங்களோ அவங்களுக்கு அந்த பூஜையோட பலன்கள் போயிடும். இப்படி இருக்கும் பட்சத்தில் நான் வந்து இப்போ அந்த ஒரு ரெமெடி சொல்கிறேன். இந்த ரெமெடியை நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணும்போது அந்த பூஜை செய்த பலன்களை எல்லாம் அந்த வீட்டுக்கும் நம்ம கொண்டு போயிடலாம். அதனால நம்மளுக்கு அந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் அந்த இது நம்மளுக்கு நம்மள்ட்டே இருக்கும், யாருக்கும் போகாது. இதுக்கான ஒரு பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் வீடு காலி பண்ணி போகிறதுக்கு முன்னாடினாலே எல்லாத்தையும் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்கிறேன், அதை வந்து குறித்து வச்சுக்கோங்க. எப்போ வீடு காலி பண்ணி போக போகிறீங்களோ அதுக்கு முன்னாடினாலே இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அந்த வீடு குடியேற போகும்போது அன்னைக்கு முதல் முதல்ல இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சொந்த வீடோ இல்லை வாடகை வீடுக்கோ எதுக்கோ போக போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாளே என்ன பண்ணணும், ஒரு பித்தளை செம்போ வாங்கி அது கூட ஒரு தேங்காயை வாங்கி அதை வந்து நம்ம பன்னீரில் அந்த தேங்காயை வந்து கழுவணும். கழுவிட்டு அதுக்கு குங்கும மஞ்சள் நீங்கள் வச்சிடுங்க. வச்சு அந்த கலசத்துக்கும் வச்சுருங்க. இப்போ அடுத்து அந்த செம்புக்குள்ளே என்ன போடணும், செம்புக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்னா பச்சரிசியை ஃபுல்லாக நிரப்பிடணும். அந்த செம்பு ஃபுல்லாக பச்சரிசியை நிரப்பிட்டு பச்சை கற்பூரம் 3 ஏலக்காய் நீங்கள் போட்டு வச்சிடணும். அதில் வைக்கிற மாதிரி மாவிலையை வந்து சுற்றியும் சொருவி தேங்காயை நடுவில் வச்சு கலசம் மாதிரி ரெடி பண்ணிடுங்க. நம்ம வரலட்சுமி நோம்புக்கெலாம் நம்ம ரெடி பண்ணுவோம்ல கலசம், அந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிடணும். மாவிலை சொருவி வச்சு தேங்காயை வச்சுட்டு மகாலட்சுமி கும்பம் மாதிரியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு தூப ஆராதனைலாம் காமிச்சிருங்க. பூவெல்லாம் போட்டு மல்லிகைப்பூ முல்லைப்பூ ஏதாவது போட்டு தூப ஆராதனை பண்ணிவிட்டு சொல்ல போகிற மாதிரி அந்த அந்த ஆராதனையை நீங்கள் சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் காலையில் வச்சு நீங்கள் விளக்கேற்றிட்டு அப்புறம் பிறகு நீங்கள் என்ன செய்வீங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க.
தெய்வமே, நாங்கள் வந்து நாளை வந்து புது வீடு போக போகிறோம். இந்த கலசத்தில் உங்களை வந்து ஆவாகனம் பண்ணி இதை நாங்கள் எடுத்து செல்ல போகிறோம். அந்த அந்த போகிற புது வீட்டில் வந்து எங்களுக்கு சகல நலனும் தந்து செல்வமும் தந்து ஆரோக்கியமும் தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து மனதார நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் வந்து பால் காய்ச்ச போகிறதுக்கு முன்னாடி இந்த கலசத்தை கொண்டு போய் முதல்ல ஃபஸ்ட்டு இதை வச்சு இதுக்கு ஒரு விளக்கு ஏற்றி இதை நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு இந்த கலசத்தை கும்பிட்டுட்டு அடுத்து நீங்கள் வைக்க போகிற புது படத்தை வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற வேலைகளை அந்த பூஜைக்கு உண்டான வேலைகளை நீங்கள் பார்க்கணும். இப்படி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ண பலன் அத்தனையும் உங்களை வந்து சேரும். நீங்கள் அந்த வீட்டில் வந்து பல வருஷமாக நீங்கள் வந்து பூஜை பண்ணியிருப்பீங்க. சில பேர்லாம் 20 வருஷம் பூஜை பண்ணியிருப்பாங்க, 30 வருஷம் பூஜை பண்ணி போனவங்க இருப்பாங்க, இல்லை 15 வருஷம் பூஜை பண்ணி போயிருப்பாங்க, 10 வருஷம், 5 வருஷம், ஏன் அட்லீஸ்ட் ஒரு வருஷம் 6 மாதம் நீங்கள் வந்து பூஜை பண்ணால் கூட அந்த பலனை கூட நீங்கள் விடாமல் கொண்டுட்டு போகணுன்னா இந்த பரிகாரத்தை மூலமாக இது மாதிரி செய்திடுங்க. ஏன் சில பேர்லாம் அப்படியே அந்த பூஜை பண்ண பலனை விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க, அந்த வீட்டிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் அடுத்து வந்து வர்றவங்களுக்கு அது நல்லதாக போய் அவங்களுக்கு நல்ல ஒரு இதெல்லாம் கிடைச்சிருது. இது உண்மைதான். இதை நான் வந்து ஒருத்தவங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, என் தம்பிக்காக நான் வேண்டாத பூஜை இல்லை, பண்ணாத இது இல்லை, நான் திருமணத்துக்காக நல்லா வேண்டிட்டு நான் பூஜையெல்லாம் பண்ணேன் அந்த வீட்டில். ஆனால் நான் திடீர்னு வந்து சொந்த வீடு கட்டி குடி போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டுக்கு குடி வந்தவங்க ரொம்ப காலமாக திருமணமே நடக்காமல் இருந்த அந்த ஒரு பையனுக்கு அந்த வீட்டுக்கு போனோடனே திருமணம் நடந்துருச்சு. ஆனால் என் தம்பிக்கு திருமணம் நடக்கலை. இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் புரியுது. இந்த மாதிரி பூஜை பண்ணி நம்ம அந்த பூஜையோட பலன்களை அவங்க விட்டுட்டு வந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த பலன் கிடச்சி அவங்களுக்கு வந்து அந்த இது கிடச்சிருக்கு. இது உண்மைதான். சில பேர் தெரியாமல் நம்ம அந்த பலன்களை வந்து விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் அந்த வீட்லேயே அவ்வளவு பூஜை பண்ண பலன்கள் அத்தனையும் இருந்துரும். அந்த பூஜை பலன்களை நீங்கள் வேறு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா இந்த முறையில் வந்து வாடகை வீடோ சொந்த வீடோ நீங்கள் வந்து இந்த பூஜை செய்த பலன்களை நீங்கள் எடுத்துக்கிட்டு போகணுன்னா இதை மாதிரி முன்னாடி நாளே செஞ்சுருங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் என்னென்ன பொருள் போடணுமோ அதெல்லாம் போட்டு செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் பூஜை செஞ்ச பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.